Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலவெளியில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு காலையில் நீங்கள் திட்டமிடுற காரியம் அல்லது நீங்கள் கடந்து போகிற காரியத்தை குறித்து நேற்று இரவிலிருந்தே சிந்திச்சு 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 அப்படியே வேதனைப்பட்டு ஒரு கலக்கத்தோட, ஒரு பயத்தோட, வருத்தத்தோட, என்ன நடக்குமோ, இது எப்படி போய் எப்படி முடியுமோ, இது என்ன ஆகுமோ, இந்த நன்மையான காரியங்கள் யார் மூலியமாவது தடைப்பட்டுருமோ, யாராவது எனக்கு விரோதமாக எழும்பிடுவாங்களோ, யாராவது இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கக்கூடாதபடிக்கு சதித்திட்டம் செஞ்சிருவாங்களோன்னு நிறைய காரியங்களை குறித்து வருத்தத்தோடு இருப்பீங்கள. நான் இன்னைக்கு கடந்து போகிறேனே, என் கூட யார் வருவா? நான் கடந்து போகிற இந்த காரியத்தில் எனக்கு யாருமே துணையாக இல்லையே, நான் தனித்து நின்று தான் போராட வேண்டியதாக இருக்கேன், நான் ஒரு தனி மனுஷனாக ஒரு தனி மனுஷியாகவே நிற்கிறேனே, எனக்கு பக்கபலமாக யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? எந்த காரியத்திற்காக போகிறீங்க தெய்வ பிள்ளைய? அந்த வழியில் நீங்கள் கடந்து போகிற அந்த காரியத்தின் வழியில் நீங்கள் பயணிக்கிற பொழுது, நீங்கள் நடக்கிற பொழுது அப்பாவை நினச்சிக்கோங்க, பரம தகப்பனை நினச்சிக்கோங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆபிரகாமுடைய வேலைக்காரன் கூட ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படியாய் கடந்து போகிறது ரொம்ப அருமையாக ஒரு காரியத்தை குறித்து அந்த வேலைக்காரன் நினைக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு தெரியுங்களா? என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே அப்படிங்கிறார். அப்போது ஆபிரகாமுடைய தேவன் எப்பேற்பட்டவர் என்பதை ஆபிரகாம் மட்டுமே இல்லை, ஆபிரகாமுடைய வேலைக்காரரும் அறிந்திருந்தாங்க. அதனால தான் அவர் சொல்கிறாரு, என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளுங்கிறாரு. என் எஜமானுக்கு தயவு செய்வது மட்டும் இல்லை, நான் இப்போ கடந்து போயிட்டு இருக்கிறேனே ஆண்டவரே, அந்த காரியத்தில் கூட எனக்கு ஆண்டவரே நீங்கள் சித்தி செய்யுங்க அப்படின்னா எனக்கு அதை வாய்க்க பண்ணுங்கன்னு அர்த்தம். எனக்கு அதை வாய்க்க பண்ணுங்க, எனக்கு அதை சக்ஸஸாக மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு ஆபிரகாமுடைய வேலைக்காரன் செபிக்கிறாரு, நினைக்கிறாரு, கர்த்தரை நினைக்கிறாரு. ஆபிரகாமுக்கு எவ்வளோ நன்மையை செய்தாரே அப்படிங்கிறத தேவ பிள்ளையே இந்த வேலைக்காரன் நினைக்கிறார். இப்போ நீங்கள் இன்னைக்கு எந்த காரியத்தை செய்ய போகிறீங்க?
எதை பேச போகிறீங்க? எத்தனை பேருக்கு முன்னாடி நீங்கள் உட்கார போகிறீங்க? எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறீங்க? எந்த காரியத்தில் சிக்கிட்டு நீங்கள் போராடி உங்களை நிரூபிக்கிறதுக்காக நீங்கள் கடந்து போக போகிறீங்க? உங்கள் பக்கத்தில் உள்ள நியாயத்தை சொல்கிறதுக்கு எந்த இடத்துல நீங்கள் கடந்து போக போகிறீங்க? உங்கள் வழிகளில் எல்லாம் வேற எதையும் நினைக்காதீங்க. வருத்தத்தையோ பாரத்தையோ போராட்டத்தையோ என்ன நடக்குமோ என்ன ஆகுமோ அதெல்லாம் நினைக்காதீங்க. அப்பாவை நினச்சிக்கோங்க. அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அப்படிதான் ஆபிரகாமுடைய வேலைக்காரன் நினச்சி போனார். ஆபிரகாம் உடைய மகனாகிய ஈசாக்குக்கு ரெபேக்காளை கொள்ளும்படியாய் ஒரு ரெபேக்காளை கர்த்தர் கொடுத்தார். நீங்களும் வெறுமையா போறீங்களா? எங்கே கிடைக்கும் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு போறீங்களா? அப்பாவை நினச்சிட்டு போங்க. சங்கீதக்காரனாகிய தாவீது கூட தன்னுடைய சங்கீதத்தில் சொல்றாருங்க. 22வது சங்கீதம் 4வது வசனம் 5வது வசனத்தில், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். எவ்வளோ அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? அநேகர் தேவனுடைய பிள்ளைகளை தங்களுடைய உபத்திரவம், தங்களுடைய வேதனைகள், தங்களுடைய போராட்டமான காலங்களில் எல்லாம் தங்களுடைய பிதாக்களுக்கு ஆண்டவர் எதை செஞ்சாரோ அதெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை தாவீது கூட ரொம்ப அழகா சொல்றாருல்ல, அதை நீங்க நினைங்க. எங்க பிதாக்கள் உம்மிடத்துல நம்பிக்கை வச்சாங்களே, அவர்களை நீர் விடுவித்தீரே. இந்த நாளில என்ன கூட ஆண்டவரே, நான் கடந்து போகிற இந்த காரியத்தில் நான் உங்களை நினச்சி தான் கடந்து போகிறேன், உங்களை முன்னே நிறுத்தி தான் நான் கடந்து போகிறேன். இந்த காரியத்திலிருந்து என்னை நீர் விடுதலையாக்கும்னு கேளுங்க. அப்போ நிச்சயமாக உங்களை விடுதலையாக்குவார். உங்களை நோக்கி தான் நான் கூப்பிட்டுட்டு இருக்கிற ஆண்டவரே, இந்த காரியத்திலிருந்து என்னை தப்பு பண்ணுங்கன்னு ஆண்டவர் உங்களை தப்பு வைப்பார். அவரை நம்பி இருங்க. அப்பா நான் உங்களை நம்பி இருக்கிறேன்னு சொல்லுங்களேன், நீங்கள் வெக்கப்பட்டு போகவே மாட்டீங்க. ஆபிரகாமுக்கு 99 வயது, சாராளுக்கு கர்ப்பமே செத்து போச்சு. ஆனால் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். வாக்குத்தத்தம் பண்ணினதை ஒவ்வொரு நாளும் நினச்சி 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 வாக்குத்தத்தம் பண்ணினதை கர்த்தர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அப்படிங்கிறத விசுவாசிச்சு விசுவாசிச்சு ஏற்ற நேரத்தில் அவள் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தாள். எந்த நிலைமையில? கர்ப்பம் செத்து போன நிலைமையில. இந்த நாளில் உங்களுக்கா யாரும் இல்லாமல் இருக்கலாம். நான் வரேன்னு சொன்னவங்க வராமல் போயிடலாம், நான் இருக்கிறேன்னு சொல்லுங்க இல்லாமல் போயிடலாம். தெய்வ பிள்ளைய உனக்கு தீங்க நினைக்கிற காரியங்கள் அநேகர் நிறைய காரியங்களை செய்துக்கிட்டே இருக்கலாம். உங்களை குறித்து தூற்றி திரிந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க. நீங்கள் போகிற வழியில் கர்த்தரை நினச்சிக்கோங்க.
அவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். யாரும் தடை பண்ண முடியாது, யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, யாராலையும் உன் நன்மையை பறிக்கவே முடியாது. எவ்வளோ உனக்கு கேடான காரியங்களை யாரு நினச்சி உன் பேரை கெடுத்து உன்னை அழிக்க நினச்சாலும், என் தேவன் அழிக்க நினச்ச அதே ஜனத்தின் மத்தியில் உன்னை உருவாக்கி, உன்னை உயர்த்தி, உன்னை கனப்படுத்தி, உன்னை மேன்மைப்படுத்தி, உன்னை நிலை நிறுத்த அவர் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். நீங்கள் கலங்காதீங்க, நீங்கள் துக்கப்படாதீங்க, நீங்கள் வேதனைப்படாதீங்க. எனக்கு யாரும் இல்லைப்பா, எனக்கு எல்லாம் நீங்கள் தான். எனக்கு இவங்க பகையாக இருக்கிறாங்க, என்னை குறித்து இவங்க வன்மமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணிடுவாங்களோ, எனக்கு நன்மை நடக்காமல் போயிடுமோ, வருத்தப்படாதீங்கங்க. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். மற்ற நினைவுகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்ற மாட்டாருங்க. உங்க மேல ஆண்டவர் எந்த நினைவை வச்சிருக்கிறாரோ அதை தான் ஆண்டவர் நிறைவேற்ற போறாரு. உங்க வழிகளை அவரை நினைச்சு கொள்ளுங்க. அப்பொழுது அவர் உங்க பாதைகளை இந்த கால வழியில செவ்வைப்படுத்துவார். நீங்கள் அழகாய் நடத்தப்படுவீர்கள். அவர் தயவுள்ள கரம் உங்களோடு கூட இருக்கும். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமேன். May God bless you all.